இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே நம்முடைய உடம்பிலிருந்து ரத்தம் வெளிப்பட்டால் அது நம்முடைய குடும்பத்திற்கு நல்லது அல்ல அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கா. அதாவது வீட்டை வந்து நன்னா பெருக்கி துடைக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் அந்த ஒட்டடை அடித்தல் என்பதுதான் கூடாது. நம்ம வெள்ளிக்கிழமை வீட்டை சுத்தம் பண்ணக்கூடாதுன்னா ஒரு பழைய பொருட்கள்லாம் எடுத்து தூசி தட்டி இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முடிவெட்டக்கூடாது, வீட்டை சுத்தம் பண்ணக்கூடாது இப்படியெல்லாம் சொல்கிறாளே, இதற்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம செவ்வாய் வெள்ளின்னு சேர்த்துக்காம செவ்வாய்க்கிழமை தனியாகவும் வெள்ளிக்கிழமை தனியாகவும் பிரித்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி வபன சாஸ்திரம் என்கின்ற ஒரு சாஸ்திரமானது உண்டு. வபனம் அப்படின்னு சொன்னால் முடிவெட்டுதல் அல்லது ஷவரம் செய்தலுக்கு பெயர் வபனம் அப்படின்னு சொல்லி பேர். இந்த வபன சாஸ்திரம் என்ன சொல்லும்னா, கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் தான் முடி வெட்டிக்க கூடாதுன்னு சொல்லும். நம்ம ஆனால் என்ன பண்ணுறோம்னு பார்த்தா இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது செவ்வாய் வெள்ளின்னு சேர்த்துக்கிறோம். இங்கே வெள்ளிக்கிழமையை பற்றி பேசவே இல்லை. வபன சாஸ்திரத்திலே வெள்ளிக்கிழமை பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லலை. செவ்வாய்க்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் தான் முடிவெட்டி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி கிழமைகளை பொறுத்தவரை ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்கா. இந்த மாதிரி திதிகளிலும் ரெஸ்ட்ரிக்ஷன்ங்கிறது உண்டு. அமாவாசை அன்னைக்கு பண்ணிக்கக்கூடாது, ஏகாதசி அன்னைக்கு பண்ணிக்கக்கூடாதுன்னு உண்டு. நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா ஜென்ம நட்சத்திரம், இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்றோ அல்லது ஜென்ம திரயம்னு சொல்லுவா, அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திர நாளிகளிலோ வபனம் என்பதை செய்து கொள்ளக்கூடாது. அனுஜன்மம் திரிஜன்மம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டோம்னா, ஒருவர் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களிலுமே அவர் முடிவெட்டி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் சொல்றது. சரி, நான் கிழமைக்கு வந்துடுறேன். செவ்வாய்க்கிழமையில ஏன் பண்ணிக்க கூடாதுன்னு சொன்னா, அப்படியே அப்படி வப்பனம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த ரத்தம் அப்படிங்கிறது வந்துடும் இல்லையா? திடீர்னு தெரியாதனமா ஒரு பிளேடு பட்டுடுத்து அல்லது ஒரு கத்தி பட்டுடுத்து அப்படின்னு சொன்னா குருதி, அந்த ரத்தமானது வெளிப்பட்டு விடுகிறது அல்லவா? செவ்வாயை தான் நம்ம ரத்தக்காரக்கன் அப்படின்னே சொல்றோம். இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே நம்முடைய உடம்பிலிருந்து ரத்தம் வெளிப்பட்டால் அது நம்முடைய குடும்பத்திற்கு நல்லது அல்ல அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கா. நிறைய கிராமங்கள்ல நீங்க பார்க்கலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்பர் ஷாப், இந்த சலூன்னு சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே லீவ் விட்டு தான் வச்சிருப்பா. மங்கள வாரம் என்றுதான் அந்த செவ்வாய்க்கிழமைக்கே பெயர். அந்த தொழிலை செய்பவர்களுக்கே மங்கள வாழ்வு அப்படின்னே சொல்லி ஆந்திராலாம் சொல்லி சொல்லுவா. ஆக இந்த மங்கள வாரத்திலே செவ்வாய்க்கிழமை நாளிலே அந்த பார்பர் ஷாப் எல்லாமே லீவ் விட்டுருக்கான்னு சொன்னால் அதற்கு காரணம் என்பது இதுதான். நம்முடைய சாஸ்திரப்படி செவ்வாய்க்கிழமை நாளிலே கண்டிப்பாக முடி வெட்டி கொள்ளக்கூடாது. அதே மாதிரி சனிக்கிழமை அப்படின்னு வரும்பொழுது இந்த முடியினுடைய கிரகமாக சனியினைத்தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த அதாவது கீழே நம்ம வீட்டில் முடி கிடக்கக்கூடாதுன்னு சொல்லுவா தெரியுமா? கீழே வீட்டில் முடி கிடந்தாலே தரித்திரம்னு ஏன் சொல்கிறாருன்னா, அந்த முடியின் மேல் சனியினுடைய ஆதிக்கம் என்பது பரிபூரணமாக இருக்கிறது. ஆக சனிக்கிழமை நாளிலும் கண்டிப்பாக முடி வெட்டி கொள்ளக்கூடாது. இதுதான் நம்முடைய வபன சாஸ்திரம் சொல்கின்ற விதி. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு வரும்பொழுது வெள்ளிக்கிழமை நாளிலே அவசியம் வீட்டினை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதாவது வீட்டை வந்து நன்னா பெருக்கி துடைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த ஒட்டடை அடித்தல் என்பதுதான் கூடாது. நம்ம வெள்ளிக்கிழமை வீட்டை சுத்தம் பண்ணக்கூடாதுன்னா ஒரு பழைய பொருட்கள்லாம் எடுத்து தூசி தட்டி இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. அதே நேரத்திலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளிலுமே கண்டிப்பாக நம் வீடு முழுக்க அந்த மாஃப் போடுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி தொடச்சி நீட்டாக வச்சுக்கணும். இதைத்தான் அந்த நாளில் எப்படி பண்ணுவான்னு பார்த்தோம்னா, வீட்டில் வெள்ளிக்கிழமையில சாணம் போட்டு மெழுகுவார்கள். இந்த சாணம் போட்டு வீட்டிலே அந்த மண் தரையை மெழுகும் பொழுது வீட்டிலே மகாலட்சுமி என்பவள் வாசம் இருப்பாள் அப்படின்னு சொல்றா. ஏன் சார் வெள்ளிக்கிழமையில நான் ஒட்டடை அடிக்கக்கூடாதுன்னு சொன்னா, ஒட்டடை என்பதெல்லாம் சனியினுடைய ஆதிக்கத்தினை பெற்ற ஒரு விஷயம். அந்த அசுத்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதை போய் நம்ம வெள்ளிக்கிழமையில பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா அது வீட்டுக்குள்ளேயே விழறது. வீட்டுக்குள்ளே விழும் பொழுது அந்த அசுத்தமானது வீட்டுக்குள்ளே நிறைந்திருக்கிறது. நம்ம பொதுவாக வெள்ளிக்கிழமைனாலே மாத்துக்குள்ள மகாலட்சுமி வரா, மகாலட்சுமி பூஜையை தானே பண்ணிட்டு இருப்போம். அதனால்தான் வெள்ளிக்கிழமையிலே கண்டிப்பாக ஒட்டடை அடிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு ரூல் அப்படிங்கிறது உண்டு. இந்த நாளில் தான் எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணணும், இந்த நாளில் தான் வப்பனம் பண்ணிக்கணும், இந்த நாளில் தான் வீட்டை சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் காரண காரியத்தோடு தான் வைத்திருக்கிறார்கள். இதற்கும் கிரகங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. வெள்ளிக்கிழமை என்பது முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நாள். சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே அப்படி பல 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 பலான்னு அப்படி ஜம்முன்னு இருக்கணும். அப்படி சுக்கிரன் வீனஸ் அப்படின்னு சொன்னாலே ஒரு சினி ஸ்டார் மாதிரி அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்களேன். நல்ல அலங்காரத்தோடு கூடிய ஒரு விஷயம்தான் வெள்ளிக்கிழமை. அந்த சுக்கிரன் அப்படிங்கிறத தருவார். ஆக வெள்ளிக்கிழமையிலே முழுமையான அலங்காரத்தோடு பல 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 பலன்னு நம்முடைய வீடும் இருக்க வேண்டும், நாமும் இருக்க வேண்டும். அதே மாதிரி செவ்வாய் அப்படின்னு வரும்பொழுது செவ்வாயினுடைய குணம் என்பது ஒரு வீரம் மிகுந்த, ஒரு வெற்றியை தரக்கூடிய, ஒரு வேகம் மிகுந்த நாளாக இருக்கக்கூடும். அந்த நாளில் போய் நம்ம கத்தியை யூஸ் பண்ணும் பொழுது தெரியாதனமாக உடம்பிலிருந்து அந்த குருதி என்பது வெளிப்பட்டு விடும். அவ்வாறு வெளிப்பட்டால் அது அந்த குடும்பத்திற்கே ஆகாது. அப்படிங்கிறதுனால தான் அன்றைய தேதியிலே செவ்வாய்க்கிழமையிலே முடி வெட்டி கொள்ளக்கூடாது என்று நம்முடைய முன்னோர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டோமே ஆகில் எல்லா செயல்களிலுமே நமக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.